வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய vanathi srinivasan அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. edappadi Palaniswami முதலமைச்சரானா கோவைக்கு மெட்ரோ வரும் அப்படின்னு. கோவைக்கு மெட்ரோ வர்றதற்கும் edappadi Palaniswami முதலமைச்சர் அவருக்கும் என்ன சம்பந்தம்? அவர் கையில் தான் எதுவும் அதிகாரம் இருக்கா? edappadi Palaniswami அவர்கள் தான் கோவைக்கு மெட்ரோ கொடுக்க விடாம பிடிச்சு வச்சிருக்காரா? அவர் முதலமைச்சர் ஆகிட்டா டைங்கின்னு அதை திறந்து விட்டுருவார், கேட்டு வருங்கிறாங்க. இது என்ன மாதிரியான அரசியல்னு ஒன்று தெரியல. ஃபர்ஸ்ட் இது ஒரு நகைப்புக்குரிய விஷயம்னு வச்சுக்கோங்களேன். மெட்ரோங்கிறது சென்ட்ரலாக ஸ்டேட்டு கையில் இருக்காங்கன்னு கூட வானதி அவர்களுக்கு தெரியலையான்னு தெரியல. edappadi Palaniswami கையில் அது எப்படி இருக்கும் அது புரியல. சரி, முதலில் இது நலன் சார்ந்து மக்களின் உரிமை சார்ந்து வர வேண்டிய விஷயம். இவர் சிஎம்மா வந்தால் கிடைக்கும், இவர் பிஎம்மா வந்தால் கிடைக்கும், எங்களுக்கு ஓட்டு போட்டால் கிடைக்கும். இது என்ன வார்த்தை? இந்த ஒன்றிய அரசு பாஜகவினர் ஒவ்வொரு முறையும் டபுள் இன்ஜின் ஆட்சி அப்படிங்கிறத சொல்றாங்க. முதல் அதுவே கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. இங்கேயும் எங்க கவர்மெண்ட் இருக்கணும், அங்கேயும் எங்க கவர்மெண்ட் இருக்கணும். டெல்லியில எங்க கவர்மெண்ட் எங்க இருக்கோ அதே மாதிரி மாநிலத்திலையும் வந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். இல்லைன்னா பிச்சு விடுவோம், இல்லை என்றால் பழி வாங்குவோம், இல்லை என்றால் நிதி தரமாட்டோம். வெளிப்படையா அவங்க சொல்றாங்கங்க, நம்ம விமர்சனம் பண்ணல. இப்போ வானதி மேடம் அவர்கள் சொன்னதனுடைய அர்த்தம் என்னது? எங்க கூட்டணி எங்க சிஎம் ஆயிட்டார்னா அவங்கள அப்போ உங்களுக்கு மெட்ரோ, அப்ப நீ கேளு, எங்களுக்கு ஓட்டு போடு, அதுக்கப்புறம் உனக்கு என்ன வேணும்னு கேளு. இது எப்படிங்க ஒரு கவர்மெண்ட் இப்படி பேச முடியும்? ஓட்டு போடாதவர்களுக்கும் சேர்த்து பாடுபடுவேன் அப்படின்னு சொல்றதுதான் சரி. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொன்னாங்க, மேற்கு மண்டலம் எனக்கு ஓட்டு போடல, ஓட்டு போடாதவங்களும் வருத்தப்படுற அளவுக்கு அவங்களுக்கும் சேர்த்து நான் செயல்படுவேன். ஏன்னா அதுதான் உண்மை கூட, அப்படிதான் செயல்படணும். இப்ப பிரதமர் modi ங்கிறவர் தமிழ்நாடு ஓட்டு போட்டுச்சா போடலையான்னு பார்த்து செய்யக்கூடாது. ஆனா அவர் அப்படி மட்டும் தான் பண்றாரு. தமிழ்நாடு ஓட்டு போடாது, வெஸ்ட் பெங்கால் ஓட்டு போடாது, கேரளா ஓட்டு போடாது, ஓட்டு போடாத எந்த மாநிலத்துக்கும் நான் எதுவும் செய்ய மாட்டேன், பழி வாங்குவேன் அப்படிங்கிற உணர்ச்சி. அதுவும் தமிழ்நாடுங்கிறப்ப கூடுதல் பழி உணர்ச்சி அவருக்கு இருக்கு, அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது வானதி அவர்கள் edappadi Palaniswami சிஎம் ஆகட்டும், நான் வந்து மெட்ரோவை கொண்டு வரேன்னா இது என்ன மாதிரியான கருத்து? அப்புறம் பாஜக மாநில தலைவர் nainar நாகேந்திரன் அவர்கள் என்ன சொல்றாங்க, ஜனவரிக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், மெட்ரோ கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிறாங்க. அப்ப மெட்ரோ ப்ராஜெக்டை வேணும்னே நீங்க நிறுத்தி வச்சிருக்கீங்க, அதான அர்த்தம் அதுக்கு. கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ வசதி தேவைன்னு தமிழ்நாட்டு மக்கள் நினைக்கிறாங்க, தமிழ்நாடு மக்கள் தங்களுடைய உரிமையாக அதை நினைக்கிறாங்க. அதை நீங்க இவ்வளவு நாள் தரல. ஆனா இப்ப என்ன சொல்றீங்க, edappadi சிஎம் ஆனா வந்துரும், ஜனவரி மாசத்துக்கு மேல வந்துரும், ஏப்ரல் எலெக்ஷன் வர்றதுனால ஜனவரி மாசத்துல வந்துருங்கிறீங்க. அப்படி என்றால் எவ்வளவு மோசமான ஓரவஞ்சனையான அப்பட்டமான அரசியல் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு நான் உதாரணத்தோட சொல்றேன். மெட்ரோ ஜனவரியில வந்துடும், edappadi சிஎம்மா வந்துரும் இப்போ இவங்க சொல்லியிருக்காங்களே. ஆக்சுவலி இவங்க ஏன் திருப்பி அனுப்புனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்பி அனுப்புவதற்கான காரணத்தை அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. வானதி மேடம் இப்ப சொன்னதை மறந்துருங்க, nainar நாகேந்திரன் அவர்கள் சொன்னதை மறந்துருங்க. இப்ப நான் படிக்கிறது கேளுங்க. மதுரை கோவை metro rail திட்டங்களை திருப்பி அனுப்புவது குறித்து மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சகம் கொடுத்த விளக்கம். நான் அப்படியே படிக்கிறேன் கேளுங்க.
கோயம்புத்தூர்ல சராசரியா மணிக்கு 30 கிலோமீட்டர் வேகத்தில் வாகனங்களில் பயணப்படும் நிலையில் மெட்ரோவின் சராசரி வேகம் மணிக்கு 34 கிலோமீட்டர். சரி, அவங்க சொல்லியிருக்க பாயிண்ட். அப்புறம் ரோட்ல வாகனங்களில் சராசரி வேகம் மெட்ரோ ரயிலின் வேகத்திற்கு கிட்டத்தட்ட சமமா உள்ளது. கோயம்புத்தூர்காரங்களாம் கியர் எடுத்தாங்கன்னா பறக்கிறதா. கோயம்புத்தூர்காரன் பயங்கர ஸ்பீடா போவாங்க, அது தெரியும். அவர் சென்ட்ரல் அளவுக்கு போயிருக்கு பாருங்க கோயம்புத்தூரோட பெருமை. கார், பேருந்து, இருசக்கர வாகனத்திற்கு பதில் மெட்ரோ ரயிலில் பயணித்தால் பயணியால் 3 நிமிடங்கள் வரையே சேமிக்க முடியும். மெட்ரோ என்னங்க ஸ்பீடு? கோயம்புத்தூர் சிங்காநல்லூர்ல எடுத்தா உங்களுக்கு வந்து காந்திபுரம், துடியலூர் வரையும் 2 நிமிஷத்துல போய் சேர்ந்துடலாம் பைக்ல. குறைந்த நேர சேமிப்பு காரணமாக பயணிகள் மெட்ரோவை நாட விரும்பவில்லை. யாரு? கோயம்புத்தூர்காரன், மதுரைக்காரங்களாம் வேணான்ட்டாங்களாம். எங்களுக்கு மெட்ரோ வேணாங்க, பஸ் வசதி நல்லா இருக்கு, எங்களுக்கு மெட்ரோவே வேணாங்க. இது ஊரா கோயம்புத்தூர்னா அவ்வளவு பெரிய ஊரா? சின்ன ஊருங்க இது. பீகார்னா நிறைய வசதியான ஊர் இருக்கும், உத்தரப்பிரதேசம்னா பெரிய பெரிய ஊர் இருக்கும். கோயம்புத்தூர் சின்ன ஊரு, ஒண்ணுமே கிடையாது. கோயம்புத்தூர்ல தொழில் வளர்ச்சி கிடையாது, ஒன்றும் கிடையாது, அதிகமான டிராவல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, யாரும் வேலைக்கே போறது கிடையாது, வேலைவாய்ப்பே இல்லாத ஊர் இல்லையா? தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பே இல்லாத ஊர் கோயம்புத்தூர் தானே. அங்கனால அவங்களுக்குலாம் மெட்ரோ மாதிரி ஃபெசிலிட்டிலாம் தேவையில்லை. கோவையில் 34 கிலோமீட்டர் தூர மெட்ரோ சேவையில் தினமும் 5.9 லட்சம் பயணங்கள் மேற்கொள்ள முடியும் என திட்டமிடப்பட்டுள்ளது. மெட்ரோ திட்டம் கோவையில் கொண்டு வரப்பட்டால் எதிர்பார்த்த அளவுக்கு பயணிகள் அதை நாட மாட்டார்கள். இந்த சென்சஸ் எல்லாம் எங்க எடுத்தாங்கன்னே தெரியலங்க. கோயம்புத்தூர்காரங்க எல்லாத்தையும் கேட்டுட்டாங்க, எல்லாத்தையும் ஒப்பணக்கார வீதியா இருக்கட்டும், சிங்காநல்லூர், காந்திபுரம், துடியலூர், கவுண்டம்பாளையம் எல்லா இடத்துக்கும் போய் கேட்டுட்டாங்க. மெட்ரோ வேணான்ட்டாங்க. எங்க ஐயோ மோடிஜி எங்களுக்கு மெட்ரோ நிதி ஒதுக்கிறாதீங்க, மெட்ரோ தந்துடாதீங்க, நீங்க ஏற்கனவே நீங்க தமிழ்நாட்டுக்கு நிறைய செஞ்சுட்டீங்க, கோயம்புத்தூருக்கு எக்கச்சக்கமா செஞ்சுட்டீங்க, சம்பவம் GST அது இதுன்னு ஏகப்பட்ட நன்மைகள் செஞ்சுட்டீங்க, இதுக்கு மேலேயும் பணத்தை எங்களுக்கு கொடுக்காதீங்க, தயவு செய்து உத்தரப்பிரதேசத்துக்கு, பீகாருக்கு, மத்திய பிரதேசத்துக்கு, அந்த பீமாராவுங்கிற அந்த நோயுற்ற இந்தி மாநிலங்களுக்கு கொடுங்க போதும், எங்களை எவ்வளவு பணம் கொடுப்பீங்க தமிழனுக்கு, கோயம்புத்தூர்காரனுக்கு, வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அப்புறம் வந்து 22 கிலோமீட்டர் அகலத்திற்கு மெட்ரோ ரயில் நிலையம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் அவ்வாறு திட்டத்தை முன்னெடுத்தால் பல கட்டிடங்கள் இடிக்க நேரிடும். எவ்வளவு இது பாருங்க. இது எனக்கு என்னமோ இந்த வார்த்தை வேற ஏதோ அச்சமா இருக்கு, ஏதோ பிளான் இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து 20 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை உள்ள நகரங்களில் மெட்ரோ திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது கொள்கை. ஆனா பாருங்க, கோயம்புத்தூர்ல வெறும் 15 லட்சம் தான் இருக்கிறாங்க. கோயம்புத்தூர் நான் சொல்லியிருக்கேன்ல, யாருமே கோயம்புத்தூர் போக மாட்டாங்க. வேலை வாய்ப்பு தேடி மதுரைக்காரன், முஸ்லிம்பட்டிக்காரங்க, நாகர்கோவில்காரங்க யாருமே ஏன்னா கோயம்புத்தூர்ல வேலை வாய்ப்பே இல்லை இல்லைங்க, பாவங்க. அது என்ன தொழில் நகரமா? மில்லு இருக்கா? ஆலைகள் இருக்கா? இண்டஸ்ட்ரி இருக்கா? காலேஜஸ் கூட கிடையாதுங்க. அங்க உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. கோயம்புத்தூர் வந்து ஒரு வர பட்டிக்காடு தானே, கிராமம் தானே. அதனால அங்க வந்து உங்களுக்கு வந்து மக்கள் தொகையெல்லாம் குறைவு தான் அப்படின்னு. இதுதான் சென்ட்ரல் கவர்மெண்ட் மெட்ரோ மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் கொடுக்கவே முடியாதுன்னு சொன்னதுக்கு கொடுத்த அறிக்கை. உனக்கு கிடையாதுடா, தமிழனுக்கு நிதி கிடையாதுடா, தமிழ்நாட்டுக்காரனுக்கு மெட்ரோ கிடையாதுடா, கோயம்புத்தூர்காரனுக்கு மெட்ரோ கிடையாது அப்படின்னு எவ்வளவு தெள்ள தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா வந்து edappadi Palaniswami ஜெயிச்சா எப்படிங்க திடீர்னு மெட்ரோ வந்துடும்? ஜனவரி மாசம் இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. இவங்க இப்படி ஒரு அறிக்கை விட்டு அடுத்த ஒரு மாசத்துல ஜனவரியில nainar nagendran மெட்ரோ விட்டுருவோங்கிறாரு. அப்ப இந்த ஒரு மாசத்துல வந்து மக்கள் தொகை வந்து எப்படிங்க 15 லட்சத்துல இருந்து கூடிருமா? கம்மியான மக்கள் தொகை ஒரு மாசத்துல கூடிருமா? இவங்க எதிர்பார்த்த மக்கள் தொகை வந்துருமா? ஒரு மாசத்துல அந்த பில்டிங் இடிக்க வேண்டிய வேலையெல்லாம் வராதா? ஒரு மாசத்துல அந்த ஸ்பீடா போறவங்களாம் வண்டியை குறைச்சிருவாங்களா? ஒரே மாசத்துல கோயம்புத்தூர்ல மெட்ரோக்கு தேவை தேவைன்னு மக்கள் உடனே கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களா? அப்ப எவ்வளவு பொய், எவ்வளவு உண்மைக்கு மாறான ஒரு விஷயத்தை ஒரு அரசு சொல்லுது பாருங்க. ஒரு கட்சியினர் அவங்க கவர்மெண்ட் சொல்லுது கோயம்புத்தூருக்கு தர முடியாதுன்னு ஓப்பனா சொல்லுது. அது சொன்னதெல்லாம் பொய். கோயம்புத்தூர்ல மக்கள் தொகை குறைவு, தொழில் அப்படி ஒன்றும் மக்கள் தேவைப்படல, மெட்ரோவே கோயம்புத்தூருக்கு தேவைப்படல, இப்படியெல்லாம் கதை சொல்லி அவங்க நிப்பாட்டிட்டாங்க. தமிழ்நாட்டுக்காரங்க நிதி கிடையாது. இவங்க சமாளிபிகேஷனை பாருங்க, ஒரு மாசத்துல மெட்ரோ தந்துடுறோம், நீங்க edappadi யை சிஎம் ஆக்கினா தந்துடுறோம். அப்போ edappadi யை சிஎம் ஆக்கினா 15 லட்சம் மக்கள் தொகை போதுமா, இல்ல அதுக்குள்ளேயே வந்து 20 லட்சம் ஆயிடுவாங்களா ஒரு மாசத்துல? அப்புறம் என்னென்ன சொல்லியிருக்காங்க, டைம் எல்லாம் குறைவு தான், அதனால மெட்ரோ விரும்பலைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இது வந்து நம்ம எவ்வளவு மோசமான அரசியல் பாருங்க. நிதி ஒதுக்குவதில், வளர்ச்சி திட்டங்கள் செய்வதில் எவ்வளவு மோசமான அரசியல். தேர்தல் நெருங்குவதால் அவ்வப்போது ஒரு லாலிபாப் கொடுக்குற மாதிரி தமிழ்நாட்டுக்கு மெட்ரோ வந்துடும், வரப்போகுது, அது சரியா கொடுக்கல நீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்ல vanathi srinivasan edappadi முதலமைச்சரானா வந்துருவாருங்கிறாங்க. இதுல நல்லா கவனிச்சு பாருங்க, இதுல கவர்மெண்ட் கொடுத்ததே பொய். கோவையின் தற்போதைய மக்கள் தொகை 40 லட்சம். மெட்ரோவில் கோவை மக்கள் போக மாட்டாங்களா? அதாவது இதெல்லாம் சின்ன பிள்ளைங்க சொன்னா கூட சிரிச்சிருங்க. coimbatore மாதிரி ஒரு மான்செஸ்டர் ஊர்ல மக்கள் விரும்பலையாம். யாரு? டெல்லியில இருந்து கெஸ் பண்ணிட்டாங்க, கோயம்புத்தூர்காரன் யாருமே விரும்பல. மெட்ரோனானே டென்ஷன் ஆகிறாங்களாம். மெட்ரோ எதுக்கு, மோடிஜி எதுக்கு எங்களுக்கு மெட்ரோ தராருன்னு. மக்கள் தொகை ரொம்ப கம்மியா இருக்காங்களாம். 40 லட்சம் மக்கள் தொகை இருக்கு. எவ்வளவு பொய்யா 15 லட்சம்னு சொல்லியிருக்கீங்க. மக்கள் விரும்புறான், மக்களுக்கு தேவைப்படுது. அவன் சென்னையை விட ரொம்ப ஒரு பிஸியான ஒரு ஓட்டத்துல வேகத்துல ஓடிக்கிட்டு இருக்கிறான் அவன். அந்த மக்களுக்கு நீங்க தரமாட்டேங்கிறீங்க. அப்ப தமிழனை வஞ்சிக்கணும், கோயம்புத்தூர்காரனை வஞ்சிக்கணும், மதுரைக்காரனை வஞ்சிக்கணும், தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் தரக்கூடாதுங்கிற அப்பட்டமான ஒரு பாசிச ஏக இந்திய டெல்லியை அதிகாரப்படுத்துகிற ஒரு அரசியலை இந்த பாஜக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இந்த பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்க ஒரு மாசத்துல வந்துடும், edappadi க்கு சிஎம் ஆக்குறியா உனக்கு ஓட்டு போடுறேன்னு மலிவான அரசியல், தேர்தல் அரசியலுக்காக இவ்வளவு மலிவான அரசியலை செய்து கொண்டிருந்தால் இதிலிருந்தே தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டும் ஒரிசாவில் தமிழனை திருடர் என்றார்கள், பீகாரில் தமிழ்நாட்டு மக்கள் பீகாரிகளை பிற வெறுப்பு அரசியல் செய்கிறார்கள், பீகாரிகளை அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க. திமுக எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் பீகாரியை பார்த்தாலே அசிங்கப்படுத்தி பேசி துன்புறப்பட்டு ஐயோ பீகாரிகள்லாம் மனம் உடைஞ்சு திருப்பி பீகாரிக்கே வந்துட்டாங்களாம். அப்ப பீகாரிக்கு போய் தமிழர்களை கொடூரர்கள் என்பது, ஒரிசாவுக்கு போய் தமிழர்களை திருடர்கள் என்பது, கர்நாடகாவில் போய் கேரளாவில் உள்ளவெல்லாம் மதவாதி, வெறிபிடிச்ச தீவிரவாதி என்பது இதுதான் இவர்களுடைய பிரச்சாரம். ஆனால் அந்தந்த மாநிலத்துக்கு தேர்தல் வந்தால் சம்பந்தமே இல்லாம பொய் பொய்யா சொல்றது. உனக்கு எய்ம்ஸ் வந்துடும், உனக்கு மெட்ரோ வந்துடும். நேற்று வரையும் மெட்ரோ தர முடியாதுன்னு அறிக்கை விட்டுட்டு இன்னைக்கு எப்படிங்க மெட்ரோ வரும்னு சொல்றாங்க. அப்புறம் எங்களுக்கு ஓட்டு போட்டா வந்துடும். அப்ப மக்களுக்கு நல்லது செய்ய அந்த அரசு இல்லை, எங்களுக்கு ஓட்டு போட்டா செய்வேன் என்ற சொல்லுகின்ற மனநிலையில் இருக்கிறார்கள். அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு என்னைக்கும் வராது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவுக்கும் இந்துத்துவாவுக்கும் ஒருபோதும் ஓட்டு போட மாட்டான். தேசிய கட்சிக்கே இங்க ஓட்டு போட மாட்டான். இதுல இந்துத்துவா கட்சி எப்படி இவங்க ஜெயிக்க முடியும்? ஆகவே modi அடிக்கடி வருவார், இன்னும் மீண்டும் உண்மைக்கு மாறா coimbatore க்கு அதை செய்ய போறேன், மதுரைக்கு அதை செய்ய போறேங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லுவாங்க. அது ஏற்கனவே அவர்களால் புறக்கணிக்கப்பட்ட திட்டமா இருக்கும். இவங்க வந்துட்டு செய்வேன்னு சொல்லிட்டு போவாங்க, அங்க ஸ்கீம் அடிப்படையில முடியாதுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஓட்டு போட்டா நடக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான கதைகள், மாயாஜாலங்கள், வாய் மாலங்கள், வித்தைகள்லாம் இனி தொடரும் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். மக்கள் விழிப்புணர்வோட, நம்ம தமிழ் உணர்வோட, தமிழ்நாட்டு மாநில உணர்வை காப்பாற்றணுங்கிற உணர்வோட, அந்த விழிப்புணர்வோட நம்ம தொடர்ச்சியா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆதரவு தான். நன்றி.